அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த படிப்படியாக மரணமிலா பெருவாழ்வின் சிந்தனையில அந்த வாழ்வியல் கோட்பாடு, மெந்தவ வாழ்வியல் கோட்பாடு தான் இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற பெருநிலைக்கு இட்டு செல்லும் என்ற அந்த வழிமுறையிலே தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு இந்த பரோபகாரம் என்றால் என்ன, சத்து விசாரம் என்றால் என்ன, இரண்டு நிலையையும் சென்ற இரண்டு பதிவிலே பார்த்தோம். ஏன்னா சன்மார்க்க நெறிய ஒளி நெறி என்று சொல்வார். இது அருட்பெரும் ஜோதியாகிய ஒளி நெறி. இந்த ஒளிதான் ஜோதியாகவும் விளக்காகவும் சுடராகவும் ஜோதியாகவும் விளங்குவது போல எல்லா உலகாகவும் உயிராகவும் இருந்து விளங்குகிறது என்பதுதான் இந்த சன்மார்க்க நெறி. அதனால் இந்த ஒளி ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிறது, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிறது, நம்முள்ளேயும் இருக்கிறது. ஆனால் இவைகளை பற்றி சிந்திப்பதற்கு கிடைத்த ஒரு பெரும் பேர் இந்த மனிதனுக்கு மட்டும்தான். மற்ற எந்த விலங்கினமும் உயிர்களும் இப்படி இறைநிலையை பற்றி சிந்திப்பதற்கோ அதை வேண்டி தன்னுள்ளே தாம் அதை பெற வேண்டும், அந்த இறைவனோடு நாம் கலக்க வேண்டும், அந்த இறைவன் நம்முள்ளே வந்து கலக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த விலங்கினத்திற்கும் வராது, வல்ல வராதே, வல்ல வராது. அப்படி சிந்திக்கின்ற ஆற்றல், அந்த பலனை பெறுகின்ற வாய்ப்பு இந்த மனிதனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மனிதன்தான் இந்த மனம் என்ற ஒன்றை கொண்டு அதை நாடி அதை பெறுவதற்கு முயல வேண்டும். அதுதான் வாழ்வியல். மற்ற விலங்குகள்லாம் எவ்வளவு நாள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, உயிராக இருக்குதுங்கிறத பேசுவாங்க. இந்த மனிதன் தான் வாழுகிறான் என்ற ஒரு நிலை. மாடு எவ்வளவு நாள் வாழுதுன்னு கேட்கறது, அது எவ்வளவு நாள் இருக்குதுன்னு கேட்பாங்க, உயிரோடு இருக்குதுன்னு கேட்பாங்க.
ஆக இந்த வாழுதல் என்பது எல்லா உயிர்களும் ஒன்று என்ற பேதமர உணர்ந்து அவைகளோடு ஒத்து இசைந்து வாழுதல், அதுதான் வாழ்க்கை. அது இந்த மனிதனுக்கு கிடைத்தது. அதைக்கு அந்த மனிதன் மேலேறுவதற்கு வள்ளலார் நமக்கு இறைவனால் வள்ளலார் மூலம் வள்ளலாராகவே வந்து நமக்கு காட்டிய நெறி ஒளி, ஒளி நெறி. அதான் ஒளிநெறி உணர்ச்சி தந்து என்று பேசுவார். அந்த ஒளிநெறி. இப்போ இந்த ஒளி நம்முள்ளே இருக்கிறது. இப்போ நம்முள்ளே இருப்பதற்கு பல வகையில் ஆய்ந்து அறிந்து என்ன சொல்கிறாங்க, அது ஆன்மா என்று ஓரளவு கண்டுபிடிச்சிருக்காங்க அருளாளர்களெல்லாம். நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இது ஆன்மா, அதுதான் அந்த ஒளி துகள். அந்த ஆன்மாவினுடைய இயக்கம்தான் உயிர்ப்பு, உயிர். இந்த உயிருங்கிறது இயக்கம். எதனுடைய இயக்கம்? ஆன்மாவினுடைய இயக்கம். அது ஜீவன் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்ப்பு, உயிர். அதற்கு பிறகு இந்த ஆன்மாவும் உயிரும் அனுபவிப்பதற்கு மேலேறுவதற்கு மனிதனுக்கு கிடைத்தது மனம், அதான் கரணம் என்று சொல்றார். இந்த கரணம், இந்த கரணமும் ஆன்மாவும் இந்த ஜீவனும் அனுபவிப்பதற்கு கிடைத்த கருவிதான் உடம்பு, இந்த மனித உடம்பு. எல்லா உயிர்களுக்கும் உடம்பு கிடைச்சிது. அதில் மிகவும் அற்புதமான மேலேறக்கூடிய தகுதியை உடைய உடம்பு மனித உடம்பு. இந்த உடம்பை பயன்படுத்தி தான் நாம் மேலேறணும். அப்படி மேலேறுவதற்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பும் வசதியும் இந்த மானுடத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதனால் இந்த ஆன்மா ஒளி, ஒளி அது எங்கே இருக்கிறது, அந்த ஒளியை எப்படி பெருக்குவது என்பதுதான் அடுத்த முறையில் நம்ம வரணும். அது அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.